வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய கதையோட தலைப்பு மாற்றத்திற்கு முன்னோடி, the forward thinking shopkeeper. கதை என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்கலான்னு இருக்கேன். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனா? நீங்கள் என்னைக்காச்சும் உங்களுடைய பிஸ்னஸில் புதிய சேஞ்சஸை கொண்டு வரக்கு தயக்கம் காட்டியிருக்கீங்களா? புதிய தொழில்நுட்பம், டிஜிட்டல் பணம் அல்லது ஆன்லைன் வாடிக்கையாளர்கள் பற்றிய பயம் உங்களுக்கு வந்திருக்குதா? இன்றைக்கி நாம் ஒரு சிறிய கடை உ உரிமையாளர் எப்படி மாற்றத்தை ஏற்று தன்னம்பிக்கையோடு முன்னேறினார் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். கதை என்னங்கிறத இப்போ பார்க்கலாங்க. திருப்பூரில் நாற்பது வயது மதிக்கத்தக்க ரவி என்பவர் தன்னுடைய குடும்ப கடையை நடத்தி வந்தார். பல ஆண்டுகளாக அவர் பழைய முறையிலேயே பணம் வாங்கும் வாடிக்கையாளர்களோடு பழகும் பழக்கம். ஆனால் சமீபத்தில் நகரத்தில் டிஜிட்டல் பணம், UPI, ஆன்லைன் ஆர்டர் இது எல்லாமே ட்ரெண்டிங். ஸோ ரவியோட கடை வந்து திருப்பூரில் ஒரு புறநகரில் சின்ன சின்ன வாடிக்கையாளர்களால் நிரம்பும் எப்போதுமே. ரவி எப்போதும் நேர்மையாக அன்பாக வாடிக்கையாளர்களை நடத்துவார். அதனால் சமீபத்தில் பல வாடிக்கையாளர்கள் கூகுள் பே, ஃபோன்பே இருக்கா அண்ணா என்று கேட்க ஆரம்பித்தனர். ரவி இல்லை, ரொக்கம் மட்டும்தான் என்று பதில் சொல்வார். ஒரு நாள் ரவியின் கடையில் வந்த ரமேஷ் என்ற வாடிக்கையாளர், ரவி அண்ணா, இப்போது எல்லா கடைகளிலும் UPI வைத்திருக்கிறார்கள், நானும் டிஜிட்டல் பணம் தான் பயன்படுத்துகிறேன், உங்கள் கடையில் இருந்தால் நல்லது என்று சொன்னார். ரவி மனதில் குழப்பம். நான் இந்த டிஜிட்டல் பணம் எல்லாம் கற்றுக்கொள்ள முடியுமா, தவறு நேர்ந்து விடுமோ என்று பயம். அடுத்த ரெண்டு நாட்களில் ரவியின் கடையில் மூன்று வாடிக்கையாளர்கள் UPI இல்லையா, சரி பின்னாடி வந்து வாங்கிக்கிறேன் என்று திரும்பி சென்றனர். அந்த இரவு ரவி வீட்டில் அமர்ந்து, நான் மாற்றத்தை ஏற்க தயங்கினால் என் வாடிக்கையாளர்களை இழக்க நேரிடும், ஆனால் எனக்கு பயம் என்று சொன்னார். அவரது மனைவி, நீங்கள் பயப்படாதீங்க, நம்ம பையன் அரவிந்த் ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு வந்துட்டுருக்கான், அவனை பார்த்து அவனிடம் நம்ம ஹெல்ப்பு கேட்டால் அவன் நமக்கு உதவி செய்வான் என்று ஊக்குவித்தார். அடுத்த நாள் ரவி தனது மகன் அரவிந்திடம், UPI எப்படி தொடங்குறது தம்பி என்று கேட்டார். அரவிந்த், அப்பா இது ரொம்ப சுலபமானது, ரொம்பவுமே ஈஸி தான். உங்கள் வங்கி கணக்கை கூகுள் பேக்கு இணைக்கலாம், கியூஆர் கோடு பிரிண்ட் பண்ணி கடையில் வைக்கலாம், வாடிக்கையாளர்கள் ஸ்கேன் பண்ணி பணம் அனுப்பலாம் என்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக் கொடுத்தான். முதல் நாள் ரவிக்கு பயமாக இருந்தது. பணம் வந்ததா, தவறு நேர்ந்து விடுமோ என்ற சந்தேகம். ஆனால் அரவிந்த், அப்பா பணம் நேராக உங்கள் வங்கி கணக்கில் வந்துவிட்டது, இதோ எஸ்எம்எஸ் பாருங்க என்று காட்டினான்.
அந்த வாரம் ரவியின் கடையில் வாடிக்கையாளர்கள் அதிகமாக வந்தார்கள். ரவி அண்ணா, நீங்கள் டிஜிட்டல் வைத்ததுக்கு ரொம்ப நன்றி, thanks அண்ணா, இப்போது எளிதாக பணம் செலுத்தலாம் என்று பாராட்டினர். ரவி மனதில் ஒரே மகிழ்ச்சி. நான் பயப்படாமல் மாற்றத்தை ஏற்றுக்கொண்டேன், என் வாடிக்கையாளர்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று பெருமைப்பட்டார். சில நாட்களில் ரவி ஆன்லைன் ஆர்டர் பற்றியும் கேட்க ஆரம்பித்தார். நம்ம கடையை வாட்ஸ்அப்பில் லிஸ்ட் பண்ணலாம், வாடிக்கையாளர்கள் க வீட்டிலிருந்து ஆர்டர் செய்யலாம் என்று மகன் சொன்னான். ரவி நான் முயற்சி செய்து பார்ப்பேன் என்று உறுதி செய்தார். ஒரு மாதம் கழித்து ரவியின் கடையில் வாடிக்கையாளர்கள் அதிகரித்தனர். நீங்கள் சேஞ்சஸை அக்செப்ட் பண்ணி கொண்டதால் தான் நாங்கள் இப்போது எளிதாக உங்கள்கிட்ட பொருட்களை வாங்கி கொள்கிறோம் என்று வாடிக்கையாளர்கள் சொன்னார்கள். ஒரு நாள் அருகில் உள்ள மற்றொரு கடை உரிமையாளர், ரவி, நீ எப்படி கற்றுக்கொண்டாய் என்று கேட்டார். ரவி, நீ பயப்படாதே, என் பையனிடம் கேள், யூடியூபில் பார்க்கலாம், மாற்றம் ரொம்ப நல்லது, நம்மை நாமே வளர்க்கும் என்று ஊக்குவித்தார். ரவி இனிமேல் எந்த புதிய மாற்றத்தையும் பயப்படாமல் தன்னம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உறுதி செய்தார். இப்போது கேள்வி நேரம். நீங்கள் கடைசியாக எப்போது தொழிலில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்றுக்கொண்டீர்கள்? அந்த அனுபவம் எப்படி உங்களுக்கு இருந்துச்சு? இப்போது உங்கள் தொழிலில் எந்த புதிய மாற்றத்தை முயற்சி செய்யலாம் என்று நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க? வாங்க, இந்த வாரம் உங்கள் தொழிலில் ஒரு புதிய தொழில்நுட்பம் அல்லது புதிய முயற்சியை செய்து பாருங்கள். உங்கள் அனுபவத்தை எங்களுடன் பகிருங்கள். அடுத்து ஒரு பெண் தொழில் முனைவோர் எப்படி தன்னம்பிக்கையுடன் முதலாவது வாடிக்கையாளரை பெற்றாள் என்பதை பற்றிய கதையை கேட்க மறக்காதீர்கள். நன்றி.